இவங்க இன்னும் பாலிடிக்ஸ்க்கு வரவே இல்லை. அதுக்குள்ள எங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை. ரெசிடென்ஸ் வேலைக்காரங்களை வீட்டுக்குள்ள விட மாட்டேங்கிறாங்க. அந்த ஓனர் வந்து இவங்க கிட்ட கெஞ்சி வேலைக்காரங்களை உள்ள கூட்டிட்டு போவாங்க.
நீங்க நான் அங்க இருந்தேன். நீங்க
உங்ககிட்ட பேச
உங்களுக்கு எதிராக அங்க நிக்க நீங்க கேட்டுட்டு பேரிகேட் எடுத்தாங்க.
இல்ல இல்ல, நீங்க ஏன் பிளாக் பண்றீங்க?
நீங்க நீங்க ரோட்ல
மிஸ்டர் புஸ்ஸி ஆனந்த் எங்கன்னு தெரியல, அவர்கிட்ட தான் பேசியிருக்காங்க.
இல்ல, அவர்கிட்ட பேசி எல்லாம் ரெகுலேஷன் பண்ணி
அவங்க சுச்சரிதா ராவ் தான் பிரசிடென்ட். அவங்க சுச்சரிதா குமார் அவங்க வந்து அந்த புஸ்ஸி ஆனந்த் அவர்கிட்ட பேசிட்டு ஒண்ணுமே இருக்காது, ப்ராப்ளம் இருக்காதுன்னு தான் சொன்னாரு. இது நீங்களே பார்த்து சொல்லுங்க, இது ப்ராப்ளம் இருக்கா இல்லையா?
சின்ன எங்க அசோசியேஷன்
பட் ரோடுல இங்க போக கூடாது, அங்க போக கூடாது, எங்க கார் போக கூடாதுன்றதெல்லாம் என்ன நியாயம் இது?
உள்ள இன்சைட்
நான் இருந்தாங்க.
நான் பேச விரும்பல.
நீங்க மாத்தி சொல்றீங்களே, நீங்க மாத்தி சொல்றீங்களே.
நான் உங்ககிட்ட பேச விரும்பல. நான் உங்ககிட்ட பேச
எங்களுக்கு எல்லாம் தெரியணும் எவ்வளவு இது பண்றாங்கன்னு.
எங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கொண்டு வாங்க. தயவு செய்து நாங்க ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறோம்.
என்ன உங்களுக்கு ரெசிடென்ஷியல் பீப்புளுக்கு என்ன மேடம் இஷ்யூ ஆகுது?
நாங்க
எப்பா
இதுதாங்க காரை கொண்டாந்து ஃபுல்லா பார்க் பண்ணிடுறாங்க.
இல்ல கேளுங்க, என்ன
என்ன இஷ்யூ? இல்ல இல்ல, உங்களுக்கு என்ன நீங்க சொல்லணும் மேடம், நாங்க சொல்ல முடியாது.
காரை பார்க் பண்றாங்க. சாப்பிட்டுட்டு குப்பை ஃபுல்லா போட்டுட்டு போறாங்க. எங்களை இப்படி போகாதீங்க அப்படி போகாதீங்க, கார் வந்தா விட மாட்டேன்றாங்க. அப்புறம் இதுக்கு மேல அது இல்லாம சண்டை போடுறாங்க. இதெல்லாம் சொன்னா நகர மாட்டேன்றாங்க. அவங்க தான் என்னமோ பெரிய இது மாதிரி எங்க பாட்டுக்கு சொல்லுங்க, எங்களுக்கு கவலை இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு இருக்காங்க.
எந்தெந்த ஏரியா மேடம் லாக் பண்றாங்க? போலீஸ்ல கம்ப்ளைண்ட்
எல்லாங்க 6th அவென்யூல இருந்து 11th avenue வர பிளாக் பண்றாங்க. போலீஸ் கிட்டயும் சொல்லிட்டோம், அவங்க போனே கட் பண்றாங்க. அவங்க எங்க வந்தாங்க ஒண்ணும் பண்ண மாட்டாங்க.
உங்க நேம் மேம்?
என்ன வத்சலா.
இருங்க, அவங்க பாருங்க, விபி பாருங்க.
மேடம் நீங்க சொல்லுங்க மேடம், உங்களுக்கு என்ன மேடம் இஷ்யூ?
எங்களுக்கு ஆக்சுவலா நான் கொஞ்சம் நிக்கிறேன்ப்பா. My God, எங்களுக்கு என்ன இஷ்யூ?
சொல்லுங்க சொல்லுங்க மேடம். மறுபடியும் ஸ்டாம்பீட் கிரியேட் பண்ணிடாதீங்க.
ஆமா, தயவுசெய்து ஸ்டாம்பு
ஆமா, அங்க போய் நீங்க ஒண்ணுமே வேண்டாம், இந்த 6 அவனையும் கவர் பண்ணுங்க. நீங்க என்ன இஷ்யூன்னு உங்களுக்கே தெரியும்.
நீங்களே போய் பாருங்க. ஆமா, நாங்க சொல்றத கூட நீங்க நம்ப வேணாம்.
ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, இதை நாங்க மாச கணக்கா நாங்க இது பண்ணிட்டு தான் ரெசிடென்ட்ஸ் வந்து இப்பவே வெளியில வர ஆரம்பிச்சிருக்கோம். ஏன்னா இது எங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. இவங்க இன்னும் பாலிடிக்ஸ்க்கு வரவே இல்லை. அதுக்குள்ள எங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை ரெசிடென்ட்ஸுக்கு. போய் நீங்க ஒண்ணுமே வேண்டாம், இந்த வீடியோவை எடுத்துட்டு அந்த 6 அவனையும் போய் பாருங்க என்ன பண்றாங்கன்னு. வேலைக்காரங்களை வீட்டுக்குள்ள விட மாட்டேங்கிறாங்க. அந்த ஓனர் வந்து இவங்க கிட்ட கெஞ்சி வேலைக்காரங்களை உள்ள கூட்டிட்டு போவாங்க. எல்லா அவனையும் பேரிகேட் போட்டு வச்சிருக்காங்க. யார் இவங்களுக்கெல்லாம் பர்மிஷன் கொடுக்கறது?
கேட்டுக்கு முன்னாடியே காரை பார்க் பண்றாங்க. எப்படி நாங்க எடுக்கணும்னா காரை எடுக்க?
போய் பாருங்க, நம்ம சொல்லவே வேண்டாம். ஏன்னா கையில கேமரா இருக்கு இல்ல, நீங்க கேமராவை எடுத்து போய் கவர் பண்ணாலே என்ன அவங்க வந்து எங்களுக்கு நியூசன்ஸா இருக்காங்க உங்களுக்கு தெரியும். பாருங்க, இவங்க தான் வந்து விபி. இவங்க கிட்டயும் கேளுங்க.
நளினி
நளினி யுக்கம், இவங்க தான் காலனியோட விபி.
சொல்லி
இல்ல இல்ல, ஏன்பா நீ குடியிருக்க வீட்டுல, நீ குடியிருக்க வீட்டு வாசல்ல
இல்ல இல்ல மேடம். மைக்
One second. We are all in favor of any politician, that's no problem. But it's a restricted area வந்துட்டு இதே bad planning இது. Every time they come and block all the roads, they block all the passage. We coming and going, I have to go to the court. I'm a student. I'm going to the court, I cannot go. இங்க பக்கம் போக, அந்த பக்கம் வந்து they cannot do like this.
Sir, யாருமே அப்படி சொல்லுங்க சார்.
நீங்க சொல்லாதீங்க.
யாருமே அப்படி சொல்ல, நீங்க நான் தான் அங்க இருந்தேன்.
உங்ககிட்ட உங்ககிட்ட பேசுறப்ப நீ பேசு, please.
நீங்க நான் உங்களுக்கு எதிராக அங்க நிக்க, நீங்க கேட்டுட்டு இங்க பேரிகேட் எடுத்துறாங்க.
இல்ல இல்ல, நீங்க ஏன் பிளாக் பண்றீங்க?
நீங்க பிளாக் பண்ணலையே சார், ஃப்ரீ பண்ணிட்டு பேசுறாங்க.
உங்ககிட்ட பேச, உங்ககிட்ட பேசக்கூடாது, உங்ககிட்ட பேசக்கூடாது, உங்ககிட்ட நான் பேசக்கூடாது, உங்ககிட்ட பேசக்கூடாது.
நீங்க போய் பாருங்க. நீங்க அங்க. நான் ஃப்ரீ பண்ணிட்டு பேசுறாங்க
மேம், இங்க
நான் சொல்றது கேட்டியா?
மேடம்.
சார், ஆஸ் ஏ சீனியர் சிட்டிசனா எவ்வளவு சார் உங்களுக்கு ட்ரபிளா இருக்கு இதனால?
Not able to come out of the house, not able to go anywhere. The people are chasing us. இங்க போ, அங்க போ, அங்க போன்னு சுத்திட்டு.
சார், யாருமே அப்படி சொல்லுங்க சார்.
சார், இவர் ஏன் பேசணும்?
யாருமே அப்படி சொல்லுங்க சார். நீங்க சார் ஸ்பாட்ல இருந்திருக்காங்க சார்.
இல்ல, இவர் ஏன் பேசணும்? இவர் ஏன் பேசணும்? நீ ஒரு ஸ்பாட்ல உங்ககிட்ட நான் பேச விரும்பல.
ஸ்பாட்ல அங்க நான் இருந்தாங்க. நீங்க மாத்தி சொல்றீங்களே, நீங்க மாத்தி சொல்றீங்களே.
நான் உங்ககிட்ட பேச விரும்பல. நான் உங்ககிட்ட பேச விரும்பல. நான் உங்ககிட்ட பேச விரும்பல.
மேடம், மேடம், கொஞ்சம் முன்னாடி வாங்க மேடம்.
நீ பேசக்கூடாது, நீ பேசக்கூடாது, நீ பேசக்கூடாது.
நான் சொல்றேன் அங்க.
அலோவ் பண்றதுக்கு நீங்க யாருங்க? இது நாங்க எங்களோட இடம்,
நான் அலோவ் பண்ணல மேடம், ஓபன் பண்ணிட்டு பேசுறீங்க.
இல்ல, நீ ஏன் பேரிகேட் போட்ட?
டாக்ஸ் நாங்க கட்டுறோம்.
ஏன் பேரிகேட் போட்ட?
யார் வரணும், எங்களை அலோவ் பண்றது?
Why put the barricade?
நாங்க சார்.
சார், கொஞ்சம் நவருங்க சார், கொஞ்சம் நவருங்க.
பேரிகேட் ஏன் போட்டீங்க?
மேம், நீங்க பேசுங்க.
பேரிகேட் ஏன் போட்டீங்க? நீங்க பேரிகேட்ஸ் போடுறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்? இல்லம்மா, இவ்வளவு பேர் இங்க வந்திருக்காங்களே, இவங்க வீட்டுக்கு முன்னாடி நின்னா சும்மா இருப்பாங்களா? எல்லா பேரிகேட்ஸும் எடுக்க சொல்லுங்க. Please ask them to remove.
இல்ல, 11 avenues are blocked. 11 avenues are blocked. So residents, they cannot block. Okay, you want to block, you block one. நீ ரோட்ல இருந்து
முழு நாள் சார், இப்போ ஒரு ஹோல் டே வந்து பேரிகேட் போட்டு மூணு ஸ்ட்ரீட்டை பிளாக் பண்ணிருக்காங்க.
11 avenue.
இத பத்தி பர்மிஷன் வாங்குனாங்களா? நீங்க கான்டாக்ட் பண்ணீங்களா?
பர்மிஷன்லாம் ஒண்ணும் வாங்கல. They have not taken any permission for anything.
Police have assured no cars will come inside.
They have done it. I have got Inspector Manesh, police madam, அவங்க
Police இருந்தாங்களா?
Ma'am, நீங்க பேசுங்க.
இன்ஸ்பெக்டர் சொல்லிருக்காங்க, பேரிகேட்ஸ் போடுறதுக்கு யாருக்கும் ரைட்ஸ் கிடையாது. That is a truth. Police சொல்லிருக்காங்க, பட் போட்டிருக்காங்க. அதனால தான் நாங்க இங்க
இருங்க, இருங்க.
அவங்க கேரண்டி கொடுத்திருக்காங்க. இப்போ இது பாதிப்பு இருக்கா இல்லையான்னு நீங்களே கொஞ்சம் வீடியோ எடுத்து பாருங்க.
இந்த நிகழ்ச்சிக்கு முன்னாடி ஏதாவது உங்கள்கிட்ட பர்மிஷன் கேட்டாங்களா அசோசியேஷன்ல?
ரைட்? இல்லைங்க, அதெல்லாம் பர்மிஷன்லாம் யாரும் கேட்க வேண்டான்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க.
Association கொடுக்கல. அசோசியேஷன் லிஸ்ட் என்னென்ன டிசைட் பண்ணாங்கன்னு அந்த லிஸ்டே இருக்குது.
ஆமா, உங்களுக்கு வேணும்னா நாங்க வீடியோ இது பண்றோம்.
அந்த லிஸ்டே காமிக்கல. இப்படி பண்ணோம், அப்படி பண்ணோம், நல்லா டிசைட் பண்ணிட்டு ஒண்ணு கூட பண்ணல. ஆல் violation.
எல்லா இடத்துலயும் எங்களுக்கு எல்லா விதத்துலயும் பாதிப்பு. How do we live here?
Bhushan Ananda, mister Bhushan,
இதை பத்தி ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு ஏதாவது
Mister Bussy Anand எங்கன்னு தெரியல, அவர்கிட்ட தான் பேசியிருக்காங்க.
அவர்கிட்ட பேசி எல்லாம் ரெகுலேஷன் பண்ணி
அவங்க சுச்சரிதா ராவ் தான் பிரசிடென்ட். அவங்க சுச்சரிதா குமார் அவங்க வந்து அந்த புஸ்ஸி ஆனந்த் அவர்கிட்ட பேசிட்டு ஒண்ணுமே இருக்காது, ப்ராப்ளம் இருக்காதுன்னு தான் சொன்னாரு.
ஃபுல்லா சிஸ்டமே போட்டாச்சு.
இது நீங்களே பார்த்து சொல்லுங்க, இது ப்ராப்ளம் இருக்கா இல்லையா?
எங்க அசோசியேஷன் பிரசிடென்ட் கிட்ட பேசி Huh? No complaints.
Yeah,
We are not interested in complaints. We are interested in
I am not interested in making this into a
we want
complaints.
big issue.
solution தான்.
We want people to move around.
Everybody should come up. அவ்வளவுதான்.
Get that. We want people to move around.
We want everybody to come up, but not at the expense of our convenience.
We want the roads to be cleared.
We are not going to the office.
ஆமா. Nobody has got the right to go ahead and stop everything.
One lesson we can spread, not in residential area. அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
Small request. Everybody should win. Everybody should come up, but not in residential. போட்டு 12 avenues, 12 avenues,
எங்களுக்கு பிரச்சனை வந்து டிஸ்டர்பன்ஸ், வேற ஒரு பிரச்சனை கிடையாது.
11th Avenue. Captain Venkat Rajaram.
Thank you sir.
Not army ship captain. I'm a student also. I'm a lawyer student.
He's a lawyer, by the way.
Fine, fine. Yeah, that's all. You must regulate this in such a way that nobody does anything in residential area.
Regulate பண்ணி நீங்களாம் தான் கட்சி எல்லாம் தான்.
Tomorrow, I don't want to tell the name, I will tell you. Tomorrow, Ramdas will start. He's also got office. Anbumani Ramdas, Mr. Ramdas. Our start பண்ணார். இது it will become a political area in the residential area. So please have it in,
உங்களோட anniversary அன்னைக்கு வந்தீங்க, அன்னைக்கும் சாரி சார், அன்னைக்கும் நாங்க எல்லாரும் இந்த மாதிரி தான் நீங்க பிரச்சனை.
same thing happened in anniversary also. So it's all.
இதுக்கு முன்னாடி நாங்க வந்து பேசலைங்களே உங்கள்ட்ட.
அப்ப இதுக்கு மேல எங்க கண்டக்ட் பண்ணுவீங்க? நீங்க குடுக்குறீங்களா கேரண்டி? உங்க கட்சி ஆள் தான் கொடுக்கணும், உங்க தலைமை தான் சொல்லணும். இனிமேல் நாங்க இங்க இருக்க ரெசிடென்ட்ஸ்க்கு ட்ரபிள் கொடுக்க மாட்டோம், நாங்க இனிமேல் கல்யாண மண்டபத்துல வச்சுப்போம், இல்லை ஹையர் பண்ணி எங்கன்னா பெரிய மண்டபம் இல்லை கிரவுண்ட் எடுத்து பண்ணுவோம்.
Go to Adityaram open space is there.
இங்க இருக்கவங்க ஆமா ஆமா எவ்வளோ அங்க பின்னாடி எவ்வளோ ஒரு ஓப்பன் ஸ்பேஸ் இருக்கு, அங்க போய் பண்ண வேண்டியதானாங்க. இவங்க ஆஃபீஸ்க்குள்ள என்னவோ பண்ணிக்கிட்டோம், நாங்க அதை பத்தி கேட்கல. பட் ரோடுல இங்க போக கூடாது, அங்க போக கூடாது, எங்க கார் போக கூடாதுன்றதெல்லாம் என்ன நியாயம் இது?
உள்ள இன்சைட் your room.
Okay.
Please look into it. நீங்க தான் மீடியா பீப்புள் தான் ஹெல்ப் பண்ணணும். Thank you.
எல்லாம் அங்க பெருசா போயிட்டு.